Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் இப்போ சற்று முன் கிடைச்ச ஒரு தகவலாக தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமாக ஒரு புது அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்வதற்காக ஸோ ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான 3 உறுப்பினர்கள் கொண்ட குழு வந்து பார்த்தீங்கன்னா நியமிச்சாங்க. ஸோ அந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு செஞ்சு செப்டம்பர் அக்டோபர் மாதத்துக்குள்ள ஒரு அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ அந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையை தாக்கல் செய்ய இருக்கிற நிலைமையில இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமாக என்னென்ன அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது சம்பந்தமாக நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் சங்கங்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. இந்நிலையில் இது தொடர்பாக ஆய்வு செய்ய கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான 3 உறுப்பினர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு செப்டம்பர் இறுதி அல்லது அக்டோபர் மாதத்தில் அறிக்கையை சமர்ப்பிக்கும் என தெரிகிறது. பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்து வருகிறது. இந்நிலையில் இவை குறித்து கருத்துக்களை தெரிவிக்க தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர்கள் கூட்டமைப்பு, பாலிடெக்னிக் கல்லூரி ஆசிரியர்கள் சங்கம், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்களுக்கு இந்த குழு அழைப்பு விடுத்துள்ளது. தலைமை செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் வரும் 18 மற்றும் 25ஆம் தேதி செப்டம்பர் 1 மற்றும் 8ஆம் தேதி இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் ஒவ்வொரு சங்கங்களிலும் இருந்து 2 பேர் பங்கேற்று கருத்துக்களை தெரிவிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதான் செப்டம்பர் 1ஆம் தேதி மற்றும் 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கேட்பு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற உள்ளது. அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த 3 உறுப்பினர்கள் கொண்ட குழு வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு செஞ்சு இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரலாமா வேணாமா அப்படிங்கிறது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையை தாக்கல் செய்யறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமாக வேற ஏதாவது அறிவிப்புகள் தெரியப்படுத்தினாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.